ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எப்பவுமே திவாலி அன்னைக்கு நம்ம வீட்டில் நான் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவேன். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டில் பண்ண பூஜை. ஸோ இந்த ப்ரொசீஜர்ல தான் வருஷ வருஷம் பண்ணுவேன். இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உடைய தீபாவளி வர்ற திங்கக்கிழமை அமாவாசையோட சேர்ந்து வருது. அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஈவினிங் போல ஆறு மணிக்கு மேல லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறது ரொம்ப நல்லது. உங்க எல்லாருக்குமே ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏ டு Z வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். பிகினர்ஸ் கூட பார்க்கும்போது ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ வாங்க நம்ம பூஜை வீடியோக்குள்ள போகலாம்.
லக்ஷ்மி குபேர பூஜை வடக்கு பார்த்து தானே செய்யணும். ஸோ இது எங்களுடைய ஹால். அண்ட் நான் வந்து வடக்கு பார்த்த மாதிரி சோஃபாவை வந்து கொஞ்சம் நகர்த்தி போட்டுட்டு அந்த இடத்த வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு அங்கே உட்காந்து தான் லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செஞ்சேன். பூஜைக்கு தேவையான எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நான் போயிட்டு முகம் கை கால்லாம் கழுவிட்டு சாரீ சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்னா சாரீ கட்டிட்டு பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, அதனால எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிளேட்ல அம்மனுக்கு இஷ்டமான எல்லாமே வச்சிருக்கேன். மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சதை, தாமரை மணி, சிகப்பா இருக்கிறது குன்றின் மணி, அப்புறமா மஞ்சள் குங்குமம், அது போக இது சோழி, அண்ட் கடைசியா இருக்கிறது வந்து கோமதி சக்கரம். இது எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப இஷ்டமான பொருள். இதுல எதுவுமே இல்லைனாலுமே பரவாயில்ல, மஞ்சள் குங்குமம் மட்டும் கட்டாயம் வச்சுக்கோங்க. மற்றது எல்லாமே வைக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. என்கிட்ட இருக்கு, அதனால வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சாலும் சரி, இல்ல மகாலட்சுமி தாயாருக்குன்னே பூஜை செஞ்சாலுமே ஒரு தா தாம்பூல தட்டுல வந்து நாம நாணயங்களோ இல்ல ரூபா நோட்டுகளோ வந்து வைக்கிறது வழக்கம் இல்லையா? குபேரருக்கு சில்லறை சத்தம்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் எப்போதுமே லக்ஷ்மி குபேர பூஜைக்கு இந்த நாணயங்கள் தான் யூஸ் பண்ணுவேன். இதுல நூத்தி எட்டு ஐந்து ரூபாய் நாணயம் இருக்கு. அப்புறமா குபேர பூஜை பண்றதுக்கு எந்த நைவேத்தியம் வைக்கிறோமோ இல்லையோ கண்டிப்பா வந்து அவல் வைக்கணும். நான் வந்து வெள்ளை அவலும் சிகப்பு அவலும் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா மகாலட்சுமி தாயார் சுமங்கலி இல்லையா, அவங்களுக்காக வந்து தாம்பூலம் நம்ம வைக்கணும். ஒரு பிளவுஸ் பிட், அது கூடவே வந்து கண்ணாடி வளையல், வளையல் நாலு இருந்தா கூட போதும். இது கூடவே வந்து சீப்பு, கண்ணாடி, வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம். அதாவது நான் இங்க வந்து ரெண்டு குண்டு மஞ்சள் வச்சிருக்கேன். வாழைப்பழம், பூ இதோட வைக்கணும். அது போக பூஜைக்கு கொஞ்சம் பழங்கள் எல்லாமே நான் வந்து வச்சிருக்கேன். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் கட்டாயம் வைக்கணும். பிளவுஸ் பிட் இது கூட வந்து நம்ம வைக்கிறது நெயில் பாலிஷோ, லிப்ஸ்டிக்கோ, கண்மையோ எது வேணாலும் வைக்கலாம். அம்மனுக்கு அலங்காரம் பண்ணிக்கிறது மாதிரி. அடிப்படையா வைக்க வேண்டியது வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பிளவுஸ் பிட்டு, அது கூடவே அந்த குண்டு மஞ்சள் இருக்குல்ல அது, பூ, மஞ்சள், குங்குமம், இதெல்லாம் வந்து கட்டாயம் வைக்க வேண்டியது. இதுக்கப்புறமா நான் வந்து சாமிக்கு எல்லாத்தையுமே எடுத்து மனையில அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். சாமிக்கு நான் வந்து முன்னாடி லக்ஷ்மி குபேர கோலம் வந்து போடணும் இல்லையா, கண்டிப்பா இந்த குபேர கோலம் வந்து போட்டே ஆகணும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து குபேர கோலம் போட்டு முடிச்சிட்டு ஒரு மனையில வந்து தனியா என்கிட்ட வந்து குபேர எந்திரம் இருக்கு. நான் அதையே வந்து சுத்தமா தொடச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு மனையில வச்சு சுத்திலும் நாலு பக்கமா ஸ்ரீ அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை குறிக்கக்கூடிய அந்த ஸ்ரீயை வந்து சுத்தி நாலு பக்கம் போட்டாச்சு. அந்த எந்திரங்கள் வந்து மறைக்காத மாதிரி நாம வந்து எந்திரங்களுக்கு பொட்டு வைக்கணும். உங்ககிட்ட எந்திரம் இல்லை அப்படின்னா ஒரு மனையில மாக்கோலத்தோட நீங்க வரைஞ்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஈஸியா இருக்கும். குபேர எண்களை மறைக்காத மாதிரி ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்களோ இல்ல ஐந்து ரூபாய் நாணயங்களோ அந்த பெட்டியில சுத்தி வைக்கணும். நான் வச்சிருக்கிறது குபேர எந்திரம் இல்லையா, அது ரொம்ப சின்னதா இருக்கும். அதுக்குள்ள நான் நாணயம் வச்சேன்னா அந்த எண்ணெய் மறைஞ்சு போயிடும். அதனால பூவுடைய ஒரு ஒரு இதழ்களை மட்டும் பறிச்சு நான் அந்த ஒன்பது பெட்டியிலையுமே நாணயங்களை மறைக்காத மாதிரி வச்சுக்கிட்டேன். மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருக்கக்கூடியதான தாமரை மலர். அதனால எந்த லக்ஷ்மி பூஜை நம்ம செஞ்சாலுமே கண்டிப்பா அதுல ஒரு தாமரை பூவாவது நாம வைக்கணும். ஸோ எனக்கு வந்து ஃபெஸ்டிவல் டைம்லனால அடிச்சு பிடிச்சி வந்து ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ரெண்டு பூ தான் வந்து கிடைச்சிது. நாலரை மணில இருந்து எல்லாமே எடுத்து வச்சு கம்ப்ளீட்டா ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு முக்கா போலவே எல்லாமே ரெடி பண்ணிட்டு போயிட்டு சாரியும் கட்டிட்டு வந்துட்டேன். ஆறு மணிக்கு குள்ள மனையில எல்லாமே அம்மனுக்கு தேவையானது பிடித்தது எல்லாமே எடுத்து வச்சுட்டு வீட்டுல வெளியில இருந்து நிலைவாசல்ல இருந்து சமையலறையில அன்னபூரணி தாயார் கிட்ட, அதுக்கப்புறமா பூஜை அறையில உள்ள எல்லா விளக்கையும் ஏத்திட்டு, அதுக்கப்புறமா வடக்கு பார்த்து வந்து லக்ஷ்மி குபேரர் படம் வச்சிருக்கேன்ல பூஜைக்கு, அங்க போய் எல்லா விளக்கையும் ஏத்திட்டேன். பூஜை அறையில ரெண்டு காமாட்சி தீபம் வச்சிருப்பேன் இல்லையா, அதுல ஒண்ணு பெரிய காமாட்சி தீபம் வந்து அங்க லக்ஷ்மி குபேர பூஜை பண்ற இடத்துல கொண்டு போய் வச்சுட்டேன். அப்புறமா கண்டிப்பா ஒரு செட்டாவது குத்து விளக்கு ஏத்த மறந்துடாதீங்க. என்கிட்ட வந்து பூஜை அறையிலேயே ஒரு சின்ன குத்து விளக்கு செட் இருக்கும்ல, அதை கொண்டு போய் நான் லக்ஷ்மி பூஜையில வச்சுட்டேன். ஒரு வெள்ளி காமாட்சி தீபம், அதுக்கப்புறமா குபேர தீபம் வந்து ஏத்துவேன்ல பூஜை அறையில, அதை இங்க வச்சிருக்கேன். குபேர விளக்குல வந்து நான் நெய் விட்டு பச்சை கலர் திரி வந்து போட்டிருக்கேன். குபேரருக்கு உகந்த நிறம் பச்சை இல்லையா, அதனால. அதுக்கப்புறமா ரெண்டு சங்கு சக்கர விளக்குல வந்து உருளி மாதிரி அலங்காரம் பண்ணி அதுல தண்ணி விட்டு தான் பூ போட்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு செட்டு குத்து விளக்கு ஏத்திருக்கேன். கண்டிப்பா இந்த பூஜைக்கு ஒண்ணு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வைக்கிற மாதிரி தாமரை பூ வேணும். இன்னொன்னு குபேரருக்கு நம்ம அர்ச்சனை செய்யணும்ல, அதுக்கு ஒரு தாமரை பூ வேணும். ஸோ கட்டாயம் இருக்க வேண்டியது ரெண்டு தாமரை பூ அவசியம். பாப்பாவும் நானும் சுவாமிக்கு வந்து ஊதுபத்தி காட்டிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து லக்ஷ்மி குபேரருக்கு அர்ச்சனை பண்ணணும்ல, அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். தாமரை மலர்ல இருந்த அந்த ஒரு ஒரு பெட்டல்ஸையுமே ஒரு ஒன்பது எண்ணிக்கையில எடுத்திருக்கேன். இது வந்து எனக்கு ஒன்பது காயின் தான் இருக்கு, அதனால நான் ஒன்பது பண்ணியிருக்கேன். பதினோரு பண்ணலாம், இருபத்தி நாலு பண்ணலாம், ஐம்பத்தி நாலு, அதுக்கப்புறமா நூத்தி எட்டு எண்ணிக்கையில உங்களுக்கு எவ்வளவு அஞ்சு ரூபாய் காயின் இருக்கோ இல்ல எத்தனை தாமரை பூ வச்சிருக்கீங்களோ, எத்தனை இதழ் கிடைக்குதோ நீங்க அதுக்கேத்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. ஒரு தாமரை இதழ்ல ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அதுக்கு மேல ரிஷப முத்திரையில மூணு விரலால குங்குமத்தை எடுத்து முதல்ல ஒரு தட்டுல வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க எத்தனை பண்ண போறீங்களோ அத்தனை. அதுக்கப்புறமா ஒன்னொன்னா எடுத்து நாம குபேரருக்கு அர்ச்சனை பண்ணலாம். ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, பூஜைக்கு உபயோகப்படுத்துற எந்த நாணயமா இருந்தாலும் முதல்ல சுத்தமா தண்ணியில கழுவி அதை உலர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதை பூஜைக்கு பயன்படுத்துங்க. குபேரருக்கு அர்ச்சனை பண்றதுக்கு முன்னாடி முதல்ல மகாலட்சுமி தாயாருக்கு தான் நாம அர்ச்சனை செய்யணும். தாயாருக்கு அர்ச்சனை பண்றதுக்காக ஒரு வெத்தலை வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். எல்லாத்துக்குமே முன்னாடி நாம முதல்ல விநாயக பெருமானுக்கு அவருடைய துதியை சொல்லி அவருக்கு ஒரு மலர் சாத்திட்டு, அதுக்கப்புறமா நம்மளுடைய குலதெய்வத்தை நினைச்சு அந்த குலதெய்வத்துக்கு ஒரு மலரை சாத்திட்டு, குலதெய்வம் படம் வந்து இல்லைன்னா நீங்க மகாலட்சுமி தாயாருடைய பாதத்திலேயே அந்த பூவை வந்து சாத்திக்கோங்க. அதுக்கப்புறமா தாயாருக்கு குங்கும அர்ச்சனை செய்யணும். நூத்தி எட்டு போற்றி சொல்லி குங்கும அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. அம்மனுக்கு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா குபேரருக்கு செய்யணும். ஏன்னா குபேரருக்கு வந்து வரம் கொடுத்தது மகாலட்சுமி தாயார் தான். குபேரரே மகாலட்சுமி தாயாரை நோக்கி தான் தீபாவளி அமாவாசை அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல இந்த பூஜையை வந்து செஞ்சாரு. அதனால நாமளும் முதல்ல தாயாருக்கு தான் பூஜையை வந்து செய்யணும். அதுக்கப்புறமா குபேரரை வந்து நாம பிரார்த்தனை பண்ணணும். அப்போ மகாலட்சுமி தாயாருடைய அருளும் குபேர சம்பத்துமே ஒரு சேர நமக்கு கிடைக்கும். தாயாருக்கு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா குபேரருக்கு அந்த தாமரை இதழ்களை ஒன்னொன்னா எடுத்து ஓம் குபேராய நமக, ஓம் தனபதியே நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே குபேரருடைய பாதத்துல அந்த தாமரை மலரை கொண்டு போய் வச்சுட்டு அது கிண்ண கிட்ட வந்து ஒரு கிண்ணமோ இல்லைன்னா ஒரு தட்டோ வச்சுக்கோங்க. சுவாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு பண்ணிட்டு அதை கொண்டு வந்து திரும்ப நாம அந்த தட்டுல வைக்கணும். பூஜையில வந்து நம்மளுடைய வீட்டுல உபயோகப்படுத்தக்கூடிய அந்த நகை, அதுக்கப்புறமா நம்மளுடைய கேஷ்டா இருந்துச்சுன்னா அது, அதுக்கப்புறமா பர்ஸ், வேலட், அப்புறம் உண்டியல், உங்களுக்கு காசு எங்க சேருதோ நீங்க நகையை வந்து எங்க வைப்பீங்களோ அதெல்லாமே கொண்டு வந்து நாம இந்த பூஜையில வைக்கலாம். அவ்வளவுதான், சுவாமிக்கு செய்ய வேண்டியது எல்லாமே நிறைவாச்சு. இதுக்கப்புறமா நாம எப்போதும் போல சாம்பிராணி தூபம், அப்புறமா தீப ஆரத்தி வந்து காட்டினேன். கடைசியா வந்து நைவேத்தியம் சமர்ப்பணம் பண்ணிட்டு கற்பூர ஆரத்தி காட்டி பூஜையை வந்து முடிச்சுட்டேன். எப்போதும் போல வெளியே இருந்து தான் உள்ள கொண்டு வந்தேன். ஆனா நான் உங்களுக்கு வீடியோல உள்ள வந்து தீப ஆரத்தி காட்டுறது மட்டும் தான் காட்டியிருக்கேன். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எல்லாருமே சேர்ந்து பட்டாசு வெடிக்க போனோம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டதுனால ஆறு மணிக்கு ஆரம்பிச்சேன் பூஜை. ஆறே முக்கா போல பூஜை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். விளக்கு வந்து எவ்வளவு நேரம் எரியணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஒரு ஒரு மணி நேரம் போல எரிஞ்சா போதும். அதுக்கப்புறமா சுவாமி படங்கள் எல்லாம் நாம அப்பவே நைட்டுக்குள்ளவே வந்து எடுத்து எல்லாத்தையுமே பூஜை அறைக்கு வச்சிடலாம். நானுமே வந்து கொண்டு போய் ஒரு எட்டு ஒன்பது மணிக்கிட்டேயே சுவாமி படங்கள் எல்லாமே கொண்டு போய் பூஜை அறையிலேயே திரும்பவும் வந்து வச்சுட்டேன். ஆனா கோலத்தெல்லாம் மட்டும் அன்னைக்கே கலைக்க வேண்டாம். கோலம் வந்து அப்படியே இருக்கட்டும், கோலம் மணெல்லாம் கூட இருக்கட்டும். நீங்க மறுநாள் காலையில அந்த கோலத்தை தொடப்பத்தால போட்டு பெருக்காம ஒரு துணி வந்து எடுத்துட்டு அந்த துணியால அந்த கோலத்தை வந்து கிளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் ஒன் மோர் திங், கால் மிதி பட வேண்டாம் கோலம். அப்படி உங்களுக்கு கால் மிதி படுற மாதிரியான இடத்துல வச்சு நீங்க பூஜை செஞ்சிருக்கீங்க போற வர வழி அப்படின்னா நீங்க வந்து அப்பவே ஒரு துணி வச்சு ஓரமா தள்ளிருங்க. ஆனா அதை எடுத்து வந்து வெளில கொண்டு போய் போட வேணாம். ஏன்னா நம்ம மகாலட்சுமி பூஜை செஞ்சிருக்கோம் இல்லையா. அப்புறம் குபேரருக்கு அர்ச்சனை பண்ண அஞ்சு ரூபாய் நாணயத்தை வீட்டுல நகை வைக்கிற இடத்துல, பணம் வைக்கிற இடத்துல, ஆஃபீஸ்ல கேஷ் ட்ரால, நம்மளுடைய பர்ஸ் வேலெட்ல வச்சுக்கலாம். ஸோ அவ்வளவுதான். தீபாவளி அன்னைக்கு சூப்பரா வந்து மன நிறைவோட லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சு முடிச்சுட்டேன். நீங்க வந்து ஃபாஸ்டிங் இருந்தும் பண்ணலாம், ஃபாஸ்டிங் இல்லாமலும் செய்யலாம். நிறைய பேர் வந்து நாங்க தீபாவளிக்கு நான்வெஜ் சாப்பிடுவோம், எப்படி லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறது, சாப்பிட்டுட்டு பண்ணலாமாலாம் கேட்டீங்க.
அசைவம் சாப்பிட்டெல்லாம் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணவே கூடாது. அதுவும் மகாலட்சுமி தாயாரை நினச்சி நம்ம பூஜை பண்ணும்போது. இந்த டைம் தீபாவளி வந்து ஞாயிற்றுக்கிழமையே பிறந்துருது. நோன்பு எடுக்கிறவங்க தான் வந்து அமாவாசை தினத்தன்னைக்கு, அதாவது திங்கக்கிழமை எடுக்க போகிறதா இருக்கிறாங்க. நீங்கள் வேணாலும் முந்தின நாள் ஃபேமிலிக்கு சமைச்சு கொடுத்துட்டு திங்கக்கிழமை வேணால் நீங்கள் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சுக்கலாம். ஆனால் திரும்ப எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி அடுத்தது நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அதை தொடர்ந்து நமக்கு அடுத்த நாள்லேருந்து சஷ்டி வரப்போகுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் எல்லார் கூடயும் லாங் வீடியோவில் பேசினதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீபாவளி எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லாம் பத்திரம், ரொம்ப சேஃபாக ஹாப்பியாக இந்த தீபாவளியை வந்து செலிப்ரேட் பண்ணணும். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நானுமே சுவாமியை வேண்டிக்கிறேன். அடுத்தது சஷ்டி வரப்போகுது. ஸோ லைனாக வந்து வீடியோஸ் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க குறிப்பாக வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.